மக்களே வணக்கம். Welcome to my channel Saral Jacob Estate Life. Good morning to all. இன்றைக்கி நம்ம முட்டைக்கறி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் வச்சுருக்கிறேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, முட்டை, புளி, தேங்காய் பால். இப்போ நம்ம முதல்ல முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 5-6 முட்டை எடுத்துருக்கிறேன் நான். இப்போது அதை உடச்சி ஊற்றிட்டு அதில் உப்பை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர், இங்கே மாசியும் போடுவாங்க சில பேர், வெங்காயமும் போடலாம், கருவேப்பிலை போடலாம். போட்டுட்டு நல்லா ஒரு பீட்டர் வச்சு அடிக்கணும். நல்லா அடிக்கணும் முட்டையை. அந்த மஞ்சள் கரு எல்லாம் நல்லா கலந்து நல்லா நுரைச்சி வரும்போது அதை நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வேக வைக்க போகிறோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு இட்லி பாத்திரத்துக்குள்ளே தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே ஒரு கிண்ணத்தை வச்சு அதில் இந்த முட்டையை ஊற்றிடுறேன். இது வேகத்துக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அவசரப்பட்டு எடுத்தீங்கன்னா உள்ளே பச்சை முட்டையாக இருக்கும். நடுவில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கத்தி ஒன்று போட்டு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். இப்போது வேகட்டும். வெந்துருச்சு. இப்போ செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கத்தியை போட்டு குத்துறேன், அதில் ஒட்டாமல் வரும். முதல்ல இந்த பாத்திரத்தில் முட்டையை ஊற்றுறதுக்கு முன்னாடி எண்ணெயை தடவிக்கோங்க, இல்லைன்னா ஒட்டிக்கும். நான் எண்ணெய் போட மறந்துட்டேன், அதனால் கொஞ்சம் ஒட்டிடுச்சு அடியில். இப்போ கேக் மாதிரி வந்திருக்குது பாருங்கள். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம் பீஸ் பீஸாக. அவ்வளோதான், கட் பண்ணிட்டேன். சாஃப்டாக நல்லா இருக்குது பாருங்கள், கேக் மாதிரி. இப்போது இதை நம்ம தாளிக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வெங்காயம்.
இது நல்லா வதங்கி லைட்டாக ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம தக்காளியை போடலாம். இப்போது தக்காளியை போட்டுக்கிறேன். நான் அந்த குட்டி தக்காளி செரி டொமேட்டோ போட்டுருக்கிறேன். நல்லா புளிப்பாக இருக்கும். அது பாருங்கள், குட்டியாக உள்ளே எப்படி விதையோட. இப்போ தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு உப்பை போட்டுக்குவோம். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். இப்போது மஞ்சத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புளி கரைச்சி அதில் ஊற்றிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது இந்த மசாலா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடாமல் செய்கிற முட்டைக்கறி. முதல்ல தண்ணி பாலை ஊற்றிடணும். ரெண்டாவது பால் புளி ஊற்றுனதுக்கப்புறம் அந்த பாலை ஊற்றிடணும், தண்ணி பாலை. இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம். இந்த பச்சை புளி இந்த ஸ்மெல்லெல்லாம் போகணும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா கொதிக்குது. அந்த நேரத்தில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற முட்டையை அதுக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முட்டை நல்லா ஊறணும் அதில். அதுக்கப்புறம் நம்ம கட்டிப்பால், முதல் பால் அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கலந்து விட்ருங்க. இது அதிகமாக கொதிக்கக்கூடாது. எப்போவுமே கட்டிப்பால் ஊற்றிட்ட அப்புறம் ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது, அது அப்படியே ஃபேட்டாக மாறிடும். கொத்தமல்லி போட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான் மக்களே, ரொம்ப சுவையான குழம்பு, வித்தியாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். நான் டேஸ்ட்டை பார்க்க போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. Thank you.